வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகளில் நம்ம இன்றைக்கு பார்க்க போற விஷயம் வந்து எல்லா தகவலையும் எப்படி கலெக்ட் பண்றது அப்படிங்கிற பத்தி நம்ம பேசணும். சந்தையில் கிடைக்கக்கூடிய எல்லா புத்தகத்தையும் வாங்கக்கூடாது. நிறைய பேருக்கு காசு இல்லாம புக் வாங்க முடியாம இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பேர் காசை வச்சுக்கிட்டு என்ன புக்கை வாங்குறதுன்னு தெரியாம உட்காந்துருக்காங்க. இது ரெண்டு கேட்டகரி இருக்குது. இப்போ வந்து சிவில் சர்வீஸ் எழுதணும், Banking எழுதணும், TNPSC எழுதணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பள்ளியிலேயோ அல்லது கல்லூரியிலேயோ வந்த உடனே என்ன புக்கு படிக்கணும், எப்படி படிக்கணும், ஒரு அதீத ஒரு ஆசை வந்தவுடனே பசங்க ஃபுல்லா நோட்ஸ் புக் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லா புக்கையும் வாங்கி சேர்த்து வச்சு கடைசி பார்த்தா கவர் கூட ஓப்பன் பண்ணி பார்த்துருக்க மாட்டாங்க. அப்ப நமக்கு என்ன புக்கு தேவையோ அந்த புக்கை தான் நம்ம கண்டிப்பாக வாங்க வேண்டும். அப்ப நம்ம இதை எப்படி ஃபாலோ பண்றது? சில பேர் பாருங்க, இந்த சொல்லுவாங்கல்ல, கண்டதை படித்தால் பண்டிதன் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி. சில எக்ஸ்ட்ராடனரி பீப்புள் தேர். அவன் பார்த்தா இந்த சிவில் சர்வீஸை பொறுத்த அளவுக்கு ஹிஸ்டரியில பத்து புக்கு படிச்சிருப்பான், பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல ஏழு புக்கு படிச்சிருப்பான். நமக்கு தேவையில்லை. நீங்க அதெல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க. நீங்க நார்மலா ஒரு வரலாறுனா வரலாறுல எவ்வளவு படிக்கணும். ஆனா உங்களுக்கு தேவை மூணு புத்தகம் அப்படின்னா மூணு ஸ்டாண்டர்ட் புத்தகம் மட்டும் படிக்கணும். இல்ல மஸ்ட் ரீட் அப்படின்னு ஒரு புக் இருக்கு, நீங்க கண்டிப்பா படிக்கணும். ஒரு பத்து பேராவது ரெக்கமெண்ட் பண்ணா மட்டும் தான் நம்ம வந்து படிக்கணும். நார்மலா ஒரு ஃபீலிங் எப்படின்னா, அந்த பையன் அந்த புக் வாங்கிட்டான், அப்ப நானும் அந்த புக் வாங்கணும், அந்த பொண்ணு அந்த புக் வச்சிருக்கா, நானும் அந்த புக் வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அப்படிலாம் இல்லை. நீங்க இன்னைக்கு உள்ள இணைய உலகத்துல ஸ்டாண்டர்டு ஸ்ட்ராட்டஜி புக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்ட்ராட்டஜி புக்ஸ் வந்து படிக்கணும் கண்டிப்பா. அந்த ஸ்ட்ராட்டஜி புக்ஸ் வந்து பல கோணத்துல ஆராய்ச்சி பண்ணி தான் அந்த ஸ்ட்ராட்டஜி புக்ஸை நார்மலா நிறைய அறிஞர்கள் எழுதியிருப்பாங்க. ஒன்னு. அதுக்கப்புறம் successful students, successful strategist, successful people who have really pass the exam, அவங்க வந்து தங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணியிருப்பாங்க. இப்ப இது வந்து இன்டர்நெட்ல இருக்கும். அப்ப அவங்க கொடுக்குற புக் லிஸ்ட்டை வந்து பார்க்கணும். அப்ப அந்த அவங்க புக் லிஸ்ட்டை பார்க்கறாங்க, என்னென்ன படிக்கணும்னு அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி சொல்லியிருப்பாங்க, அதையும் பார்க்கறோம். ஒரு சப்ஜெக்டை போட்டித் தேர்வு எழுதணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா எவ்வளவு டீட்டெயிலா டீப்பா எப்படி ப்ரிப்பேர் பண்றோமோ அந்த அளவுக்கு நல்லது. நம்ம பலமுறை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால மார்க்கெட்ல அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்னு எல்லா புத்தகத்தையும் வாங்கிக்க கூடாது. Time is money. ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்ப பார்த்து செலவழிக்கணும். டைம் மட்டும் நமக்கு கிடைக்க போறதே கிடையாது. அப்ப தேவையில்லாத கருத்துக்களை பரிமாற்றமும் தேவையில்லாத விஷயத்தை படிச்சுக்கிட்டு அந்த விஷயத்தினால நமக்கு எந்த தேர்வுக்கும் பயன்படாத நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா காசும் போய் உங்க நேரமும் போய், காசாவது நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம், நேரத்தை ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால லிஸ்ட் ஆஃப் பெஸ்ட் புக்ஸ் அப்படிங்கிறது கோச்சிங் இன்ஸ்டியூட்களும் நிறைய கொடுத்துருப்பாங்க, இணையத்திலையும் நிறைய இருக்கும், ஆடியோலையும் யாரும் பேசியிருப்பாங்க, ஸ்டாண்டர்ட் புக்லையும் இருக்கும். குறைந்தது நாலு அல்லது ஐந்து சோர்ஸ்ல புக் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணணும். அந்த நாலு ஐந்து சோர்ஸ்ல எந்த புக்கு ஸ்டாண்டர்டா மேட்ச் ஆகுது, முதல் சோர்ஸ்ல ஒரு புக் இருக்கு, அதே புக்கு அடுத்த சோர்ஸ், அதை எல்லா சோர்ஸ்லயும் அந்த புக் இருக்குன்னா மஸ்ட் புக். அப்ப இப்படி பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஏழு எட்டு சோர்ஸ்ல பாக்குறீங்க அப்படின்னா இப்போ வந்து சிவில் சர்வீஸ்னா ஒரு இருபத்தஞ்சு முப்பது புக்கு ஸ்டாண்டர்டா இருக்கும், முடிஞ்சு போச்சு. ஆப்ஷனல் சப்ஜெக்டை பொறுத்த அளவுக்கு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு புக்குன்னா ஸ்டாண்டர்ட் புக் ஒரு புக்கு போதும் ஒரு பர்டிகுலர் விஷயத்துக்கு. அதனால செலவு செய்யும் போது சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். இந்த புக்கு எந்த அளவுக்கு பயன்படும், எவ்வளவு செலவாகுது, எவ்வளவு நேரத்தில் படிச்சு முடிக்க முடியும். ஜெனரல் ஸ்டடீஸ்க்கு வாங்குறோம் அப்படின்னா ஜெனரல் ஸ்டடீஸ்க்கு வாங்குற புக்கை வந்து ஸ்டாண்டர்ட் புக்குன்னா அது தவிர வேற எதுவும் வாங்காதீங்க. ஆப்ஷனலை பொறுத்த அளவுக்கு தான் சேர்த்து ஒரு இருபது புக்கு அப்படின்னா ஒன்று ரெண்டு புக்கு எக்ஸ்ட்ரா வாங்கலாம், தேவையில்லாம அதிக புத்தகம் வாங்காதீங்க. எனவே இவ்வளவு புத்தகம் வாங்கி நான் அடுக்கி வச்சிருக்கேன் அப்படிங்கிறத விட, நான் இத்தனை புக்கு வச்சிருந்தேன், இத்தனை புக்கும் நான் ஃபுல்லாக படிச்சிருக்கேன், ஒரு முறையில் ரெண்டு முறை நான் படிச்சுட்டேன், ரிவிஷன் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேர் கைடு வாங்கி படிக்கிற ஆட்கள் இருக்காங்க. புக்குக்கு கைடு வாங்கி படிச்சே செய்யாதீங்க. இந்த Multiple Choice Questions மட்டும் கிடைக்கிற ஒரு புக்கு கிடைக்குது, அந்த புக்கை வாங்கட்டுமா அப்படின்னு. ஏப்பா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினை ஏன் இதை மட்டும் வாங்கன்னு நினைக்கிற? மல்டிபிள் சாய்ஸை நீயே கிரியேட் பண்ணு, நீயே படி. நீ படிக்க படிக்க மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வந்துடும் உனக்கு மனசுல. கைடை வாங்குறது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, மாடல் டெஸ்ட் எழுதுறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். படிப்பதற்கே மல்டிபிள் சாய்ஸ் உள்ள புக்கு தான் படிக்கணும், படிக்கவே கூடாது. Never ever think that guide is the primary one. ஆனால் you can be a better person, you can create a better question, you will be always do a better than the other market guides available. அதனால கண்டதையும் வாங்காதீங்க. நல்ல புத்தகத்தை வாங்க, நல்லா படிங்க, நோட்ஸ் எடுங்க, சிறப்பாக மதிப்பெண்கள் வாங்குங்க, வெற்றி அடைங்க. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.